கருப்பு வெள்ளை வீடியோ ஆன் பண்ணிக்க. வீடியோ ஆன்ல இல்ல.
ஏ அதை எட்றா, ராமுட்டு மாடு எட்றா.
கருப்பை மட்டுமே.
இந்த கருப்பு அந்த கட்டையில கட்டியிருக்குல அனுசு, கருப்பை எடு. அதுவும் நம்ம மாடுதான், எடு எடு.
அருவாத்த உங்களுக்கு அன்பு
அதான் எனக்கு தெரியல.
போன் அடிக்குது நினைக்கிறேன்.
இந்த உங்க போனுப்பா, இந்த கருப்பை எடுத்துருங்க சாமி. அடே குள்ளமணி அவுத்த ரோப்பு கொண்டு போயிட்டாங்க. யாரும் தெரியாம கொடுத்துட்டேன்.
ஹலோ அண்ணே.
ராமுட்டு தானே, ராமுட்டு.
ஹலோ அண்ணே, கேட்குதா?
இது ராமு எதுக்குடா அங்கே ஓடி இருக்கு அவுக்க சொல்லிவிட்டு. அப்பா இதை எடுங்க, கருப்பு எடுங்க.
ஆ சரிங்க, அந்த அவுக்கம் எடுக்கிறேன்.
பெரிய கேமரா வாங்கி திருப்புங்க.
மாடு என்ன நிற்கும் தெரியலையே.
அது மாட்டை அங்கிட்டு திருப்பி விட சொல்லுது ராமு. என்ன மாடு ரொம்ப கறக்கமா தெரியுற மாதிரி இருக்கு. நல்லா வந்துருச்சே, இறங்கி போய் நிற்குது. இப்போ மனுஷன் பின்னால.
ஹலோ அண்ணே.
ராமு தானே, ராமு.
ஹலோ அண்ணே, கேட்குதா?
இது ராமு எதுக்குடா அங்கே ஓடி இருக்கு அவுக்க சொல்லிவிட்டு. பாரு தெரியும் சொல்லுங்க. போயிடுச்சா? ஆமாய்யா, முதல்ல கொண்டாந்தாங்க. அதை போய் நான் கேட்டுட்டே இருக்கேன், தெரியல. நல்லா விளாடுறது. அந்த மாடு அவுத்துட்டாராடா? இந்த கருப்பு அந்த கட்டையில கட்டியிருக்குல அனுசு, கருப்பை எடு. அதுவும் நம்ம மாடுதான், எடு எடு.
அருவாத்த உங்களுக்கு அன்பு
அதான் எனக்கு தெரியல.
போன் அடிக்குது நினைக்கிறேன்.
இந்த உங்க போனுப்பா, இந்த கருப்பு எடுத்துருங்க சாமி.
ஹலோ அண்ணே.
ராமுட்டு தானே, ராமுட்டு.
ஹலோ அண்ணே, கேட்குதா?
இது ராமு எதுக்குடா அங்கே ஓடி இருக்கு அவுத்து? இந்த கருப்பு அந்த கட்டையில கட்டியிருக்குல அனுசு, கருப்பை எடு. அதுவும் நம்ம மாடுதான், எடு எடு. அதான் எனக்கு தெரியல.
கருப்பு என்ன வீடியோ ஆன் பண்ணிக்க. வீடியோ ஆன்ல இல்ல.
ஏன் அதை எர்றா ராமுட்டு மாடு எர்றா.
கருப்பை மட்டுமே.
இந்த கருப்பு அந்த கட்டையில கட்டியிருக்குல அனுசு, கருப்பை எடு. அதுவும் நம்ம மாடுதான், எடு எடு.
அருவாத்த உங்களுக்கு அன்பு
அதான் எனக்கு தெரியல.
போன் அடிக்குது நினைக்கிறேன்.
இந்த உங்க போனுப்பா, இந்த கருப்பு எடுத்துருங்க சாமி.
ஹலோ அண்ணே.
ராமுட்டு தானே, ராமுட்டு.
ஹலோ அண்ணே, கேட்குதா?
இங்க ராம் எதுக்குடா அங்கே ஓடிருச்சு அவுக்க சொல்லிவிட்டு. அப்பா இதை எடுங்க, கருப்பு எடுங்க.
ஆ சரிங்க, அந்த அவுக்கம் எடுக்கிறேன்.
பெரிய கேமரா வாங்கி திருப்புங்க.
மாடு எங்க நிக்குன்னு தெரியலையே அமௌண்ட்.
அது மாட்டை அங்கிட்டு திருப்பி விட சொல்லுது ராமு. என்ன மாடு ரொம்ப கறக்கமா தெரியுற மாதிரி இருக்கு. நல்லா வந்துருச்சு, இறங்கி போய் நிக்குது. இப்போ மனுஷன் பின்னால வரா, திருப்புங்க இந்த மாட்டை எடுங்க.
இந்த எடுக்கிறேங்க, அவுக்குமா எடுத்துறேங்க காட்டுறேன்.
இந்த அவ உருவ போறாப்பா. ஐயோ உங்கள்கிட்ட போன யாரும் கொடுங்க, நானா ஒரு மெசேஜ் வருது. டேய் அடே எங்கனே போச்சு. இது பாருங்க, வேற ஒன்றும் தெரியலையே. சோப்பு வேற கொடிக்குது, கவர்லாம் வைக்காம அவுத்துட்டோம். சோப்பு வைக்காம அவுத்தது நல்லது. ஆ ஆ ஏய் யார சொன்னேன் யார சொன்னேன்? அந்த மாடு அவுத்துட்டாங்களாடா?
அன்பு வருதா?
ரெண்டு பேரை குத்தி பிடிச்சாப்ல.
தலையை தூக்கி பத்தியா இல்லையா? தரமா.
யார யார இப்பதான் அவுத்து.